கிருஷ்ணா பசுபதி கிட்ட, அங்கிள் கூடிய சீக்கிரமா அந்த கொடைக்கானல் வீட்டை 2 பாதியா பிரிச்சு பாதி பங்கு எங்களுக்கு வந்துரும் அங்கிள். எல்லாத்துக்குமே காரணம் நீங்க தான். எங்களுக்கு இங்க யாரையுமே தெரியாது. அப்படி இருக்கும்போது நாங்க இங்க வந்ததுலேருந்து எங்களுக்கு உதவியா இருந்தது நீங்க தான் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா பசுபதி கிட்ட சொல்றாங்க. உடனே பசுபதி, நீ என் ஃப்ரெண்டோட பையன். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தேவையான உரிமையை தானே நான் வாங்கி கொடுத்துருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ எதுக்குப்பா நன்றியெல்லாம் சொல்ற? இதெல்லாம் என்னுடைய கடமை தான் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்றாங்க. இதை கேட்ட கிருஷ்ணா, இல்லாட்டியும் உங்களை விட்டா யாரும் இந்த ஹெல்ப்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க அங்கிள். அந்த வீட்டில் பாதி பங்கு எங்களுக்கு கிடைச்சே ஆகணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு என்னென்ன எவிடன்ஸ் தேவையோ எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்தது நீங்கள் தானே அங்கிள். நீங்கள் இல்லைன்னா எங்களுக்கு அந்த பாதி பங்கு கிடைச்சிருக்குமான்னு தெரியல அங்கிள். அவங்களுக்கு மேரேஜ் ஆன சர்டிஃபிகேட் கூட இல்லை. அதனால கோர்ட்டுக்கு போனாலும் அவங்க பக்கம் செல்லவே செல்லாது. எங்களுக்கு பாதி பங்கு கொடுத்து தான் ஆகணும். வேற வழியே இல்லை. அவங்க நல்லா வசதியாக தான் இருக்காங்க அங்கிள். ஆனால் பாதி பங்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப தான் யோசிக்கிறாங்க. நீங்கள் தான் எப்படியோ எங்களுக்கு அந்த பங்கு கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்திருக்கீங்க அங்கிள். இதை நாங்கள் மறக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பசுபதி இருந்துக்கிட்டு, இதெல்லாம் என்னுடைய கடமை, என் ஃப்ரெண்டுக்கு செய்கிற உதவி அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்கிறாங்க. அந்த காவேரி குடும்பம் நல்லா இருக்கக்கூடாது, அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே விஜயும் காவேரியும் கிருஷ்ணாவும் பசுபதியும் பேசுறதெல்லாம் தூரத்துல இருந்து கேட்குறாங்க. ஓ, ஆரம்பத்துலேருந்து இவனுக்கு எப்படி தான் இவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, எல்லாமே சீக்கிரமாக அரேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறானே. இத்தனை நாளாக கத்தாரில் இருந்தால் இங்கே சீக்கிரமாக எப்படி அந்த வீடை விற்கக்கூடாதுன்னு ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டு வந்தால் எல்லாம் பண்ணா யாரோ பின்புலமாக இருக்காங்கன்னு யோசித்தேன். அது இந்த பசுபதி தானா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரி கிட்ட சொல்கிறாங்க. இப்போவே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அவங்கள ரெண்டில் ஒன்று பார்த்துட்றேன் அப்படிங்கிறாங்க. வேண்டாம் காவேரி, இப்போவே போக வேண்டாம், அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போவே போகணுன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் போட்ட பிளான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சிச்சுன்னு நினச்சிக்கிடுவாங்க. அதனால நம்ம இப்போ போக வேண்டாம், பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரியை கூப்பிட்டு போகிறாங்க. இது சரி எப்படி நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.